வீரத்தில் சிறந்தவன் கருப்பண்ணசுவாமியா மதுரை வீரசுவாமியா என்று சொன்னால், வீரத்தில் சிறந்தவர் என்றால் மதுரை வீரன் என்று பெயர் எடுத்தவர். மதுரையை ஆளக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய எம்பெருமான் கருப்பண்ணசுவாமியாக இருந்தாலும் கூட மதுரை வீரனுக்கே வீரன் என்று பெயர். வெட்டுக்கத்தி வேல்கம்பு ஜடாமுடி என்ற அமைப்பு இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமிக்கு அது ஒரு அழகு. வீரா என்றாலே அந்த வீரனுடைய அழகும் தெளிவும் கருணையான பார்வையும் அந்த மதுரை வீரனுக்கு மாத்திரமே உண்டு. உலகிலே வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று சொல்வார்கள். வீரன் உண்டு குறைவில்லை மனமே, மதுரை வீரன் உண்டு குறைவில்லை மனமே என்று சொல்வதன் மூலமாக தான் வீரனுக்கு பெருமை, நமக்கும் ஆசீர்வாதங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.